ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Sasikumar அவர்களோட டூரிஸ்ட் ஃபேமிலி படம் மிகப்பெரிய ஹிட் ஆகியிருக்கு. அண்டு தேட்டரில் செம்ம ரெஸ்பான்ஸ் கிடைச்சதுனால இப்போ நிறைய இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காரு. அப்படி ஒரு இன்டர்வியூவில் நம்ம தல அஜித் சார் நினைச்சதை ஜெயிக்கிறாரு அப்படின்னு நம்ம ஏகே சாரை பற்றி பயங்கரமாக பேசியிருக்காரு. அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அஜித் சார் பல கனவுகளோடு சினிமாவுக்கு வந்து அதில் தனியாக போராடி பெரிய ஸ்டாரா மாறிட்டாரு. ஆனா அவர் எனக்கு இது போதும்னு நிறுத்தாம அவர் பல நாள் ஆசைய விளையாட்டுல இந்த வயசுலயும் பங்கு பெற்று அதுலயும் வெற்றி பெற்று சாதிச்சிட்டாரு. அதான் எனக்கு அவர் மேல ஈர்ப்பு அதிகமாகுது. தான் ஆசைப்பட்டதை ஜெயிக்க போராடுறாருல, அதுதான் நான் அவரை பத்தி போஸ்ட் போட காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப ரீசெண்டா நம்ம தல அஜித் சார் கார் ரேஸ்ல வின் பண்ணதுக்கு நம்ம தல அஜித் சாரோட வீடியோ எடுத்து விவேகம் படத்துல இருக்க சர்வைவா சாங் போட்டு போஸ்ட் போட்டிருந்தாரு நம்ம தல அஜித் சாருக்கு விஷ் பண்ணி. ஸோ அது போஸ்ட் பண்ணதுக்கான காரணமும் இப்ப ரீசெண்டா சொல்லிட்டாரு Sasikumar அவர்கள். அண்ட் Sasikumar மட்டும் இல்ல, நிறைய செலிபிரிட்டிஸ் அப்போ நம்ம தல அஜித் சாருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்ம இந்தியாவுக்கே பெருமை சேர்த்துட்டாரு நம்ம தல அஜித் சார் அப்படின்னு சொல்லி வேற லெவல் ட்ரெண்ட் ஆனிச்சு. அண்ட் இவர் மட்டும் இல்ல, இப்ப ரீசெண்டா யோகி பாபு அவர்களும் தல அஜித் சாருக்கு பாராட்டு விழா நடத்தணும், ஏன்னா அவர் எவ்வளோ பெரிய சாதனை பண்ணியிருக்காரு, பத்மபூஷன் அவார்டு வாங்கிட்டு வந்திருக்காரு, கண்டிப்பாக அவருக்கு பாராட்டு விழா வச்சு அவர் ரொம்பவே பெருமையாக பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Sasikumar சொன்னதை பற்றி உங்கள் ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.